Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல பிஜி டிஆர்பிக்கு எஸ்பெஷலி அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்குமான எஜுகேஷனல் சைக்காலஜிக்கான கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறது. ஏற்கனவே நான் வந்து பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், சைக்காலஜி மற்றும் ஜிகே தான் ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது பிஜிடிஆர்பியில். அந்த வகையில் இந்த வரக்கூடிய அந்த டிஆர்பியில் நிறைய சிலபஸ் மாற்றங்கள் ஏற்பட்டு கிட்டத்தட்ட பழைய சிலபஸ் வந்து அது டபுளாக மாறிடுச்சு. ஸோ அந்த வகையில் நமக்கு எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே மட்டும் மாறலை. ஸோ அதில் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுத்தால் நல்ல கட் ஆஃப் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஏற்கனவே நம்ம பல பேட்ஜஸ் நடத்தியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஆரம்பிக்க இருக்கக்கூடிய அந்த கிளாஸஸ்க்கு ஜாயின் பண்ணுறவங்க உடனே கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸோடு சேர்ந்து உங்களுக்கு சில டெஸ்ட்டும் வைப்போம். ஸோ அதுவும் சேர்ந்துடும். மெட்டீரியல் வேணும்னா மெட்டீரியலும் வாங்கிக்கலாம். இல்லை மெட்டீரியல் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொன்னால் கிளாஸஸ் மற்றும் டெஸ்ட்டுக்காக மட்டும் நீங்கள் வரலாம். பிரத்யேகமாக டெஸ்ட்டுக்கு மட்டும் வேணும்னாலும் வரலாம். இந்த மூன்றுக்கும் நீங்கள் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய கிளாஸஸுக்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய அந்த கிளாஸஸுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேல நாம் வந்து எளிதாக மதிப்பெண்கள் எடுப்பதற்கு அதை பற்றி ஒரு நல்ல புரிதல் வேண்டும். அந்த புரிதல் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ அதைத்தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் விட்டுறாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஜெயிப்பதற்கு தேவை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு சின்ன விஷயம்தான். அந்த விஷயத்த நாம் வந்து பண்ணுறதே இல்லை. எல்லாரும் என்ன நினைப்போம், சப்ஜெக்டை பற்றி தான். ஏன்னா அது நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுடைய சப்ஜெக்ட், நம்ம விரும்பி படித்த சப்ஜெக்ட், பிஜி வரைக்கும் படித்த சப்ஜெக்ட், அதிலே இருப்போம். ஆனால் அந்த எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு மட்டும் உள்ள நம்ம போகிறதே இல்லை. ஸோ அதுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா 8 பெரிய பெரிய டாபிக் இருக்குது. ஸோ அதுவே ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். அதே மாதிரி சைக்காலஜியில் ஒரு 8 டாபிக். ஸோ அதை எப்படி படிக்கிறது, ப்ரீவியஸ் இயரில் எந்த மாதிரிலாம் கேட்குறாங்க அப்படின்ற விஷயங்களையும் உங்களுக்கு இந்த கிளாஸஸ்க்கு வந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம பேட்சில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நிறையா பேட்ஜஸ் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 70 டெஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து வச்சுருப்போம். அவங்க இப்போ வரைக்கும் இருந்தாங்க, 2024 டிசம்பர் வரைக்கும் வச்சுருந்தோம். இன்னும் அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கோம், நோட்டிஃபிகேஷன் வந்தால் கண்டிப்பாக வந்து 2 டெஸ்ட் வச்சு தரதா சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வச்சு தர முடியும். அதனால் வரக்கூடிய அந்த பிஜிடிஆர்பி தேர்வில் உங்களுக்கு எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு அதிகப்படியான மதிப்பெண் பெறுவதற்கு கட்டாயம் இந்த கிளாஸஸ்க்கு வாங்க. நிச்சயமாக இது வந்து உங்களை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகும், நல்ல கட் ஆஃப் பெறுவதற்கு முயற்சியாக இருக்கும். மறந்துடாதீங்க, வரக்கூடிய திங்கட்கிழமை, ஐ மீன் நாளை வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது இன்று திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளாஸஸ் ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ அந்த கிளாஸஸ்க்கு வாங்க. I think March 3ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கிளாஸஸ்க்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. மிக குறைந்த விலையில் உங்களுக்கான கிளாஸஸ் மொத்தம் 9 கிளாஸஸ், 9 கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு 30 டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ரெடியாக இருக்கும். அந்த டெஸ்ட்டையும் நீங்கள் எழுதலாம். ஸோ இதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு PGTRB வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை தான் உங்களுக்கு சொல்லணும். ஸோ அடுத்த வாரம் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய, ஆரம்பிக்க இருக்கக்கூடிய இந்த சைக்காலஜி கிளாஸஸ்க்கு வந்து சேருங்க. தொடர்ந்து இந்த பதிவை சைக்காலஜி எஜுகேஷன், ஜிகே இதெல்லாம் படிக்கக்கூடிய அனைத்து விதமான முதுகலை ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.